புரோட்டாவோ பிரியாணியோ சிக்கனோ மட்டனோ வறுத்ததோ பொரிச்சதோ ஐஸ்கிரீமோ உங்களுக்கு என்ன பிடிக்குமோ என்ன வேணால் சாப்பிடுங்க. ஆனால் நிறைய எக்ஸசைஸ் பண்ணுங்க, அப்போ சீக்கிரம் வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னு யாராவது சொன்னால் கண்டிப்பாக நம்பாதீங்க. நம்ம வெயிட் லாஸ் ஆகுறதுல நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறது ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் இருக்குது. எயிட்டி பர்சன்டேஜ் நம்மளோட சாப்பாட்டில் தான் இருக்குது. ஸோ வாங்க இன்னைக்கு நம்மளோட வெயிட் லாஸ் ஜேர்னி எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி மார்னிங் எழுந்ததுமே வெயிட் செக் பண்ணிட்டேன். எழுபது புள்ளி இருபது இருந்தேன். அப்படியே மார்னிங் மெதுவாக நடக்க ஆரம்பித்து ஒரு வழியாக ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் கிட்ட முடிச்சிட்டேன். எல்லா நாளே மாதிரி இன்றைக்கி மலை நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்காமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பூசணி ஜூஸ் தான் ரெடி பண்ணேன். ஆனால் இதுதான் வெண்பூசணியானே எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்தது. அப்படியே இதை ஃபுல்லாக வெட்டி எடுத்துகிட்டு அதில் லெமன் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு அப்படியே அரைச்சி எடுத்துட்டேன். அதை வடிகட்டி அப்படியே ஜூஸாக குடிச்சிட்டேன். இந்த ஜூஸ் வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் குடிக்கிறேன். ஸோ எப்படி இருக்குமோ நினச்சேன், பட் நல்லா டேஸ்டியாக தான் இருந்தது. அப்படியே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்றைக்கி என்ன எடுத்துக்கிட்டேன்னா அவியல் தான் எடுத்துக்கிட்டேன். நேற்று பண்ண அவியல் ரொம்பவே மிச்சம் இருந்தது. அதை தூர போடவும் மனம் இல்லை, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. காய்கறி வேறு இப்போ பார்க்க பார்க்க நமக்கு ரொம்ப பிடிச்சதுனால அவியலை வந்து இன்றைக்கி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு சோறு வச்சு, ரொம்ப கம்மியாக தான் வச்சுருந்தேன், வச்சு ஒரு முட்டையும் போட்டு அப்படியே அவியலை வச்சு சாப்பிட்டுட்டேன். இன்றைக்கி பசங்களுக்கு லீவு அப்படிங்கிறதுனால எல்லாருமே ராதாபுரம் பார்க்குக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரப்பிட்டோம். பட் பசங்க வந்து ஏதாவது வாங்கித்தாங்க, முக்கியமாக பானிபூரி வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடையில் போய் உட்காந்துட்டாங்க. அங்கே போனதுமே ஃபஸ்ட்டே பப்ஸை கொண்டு தான் வச்சாங்க. எனக்கு அப்படியே ஃபேஸ்லாம் எங்கேயோ போயிட்டு, ஏன்னா வாசம் வேறு அவ்வளோ அழகாக இருந்தது, ரொம்ப சுட சுட இருந்தது. இப்போ டயட் இருந்ததுலேருந்தே பார்த்து பார்த்து தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு பப் சாப்பிட்டோன்னா அதுவே முந்நூறு நானூறு கலோரி வந்துடும். ஸோ சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டே இருந்தேன். அப்படியே அக்ஷிதும் அவங்க அப்பாவும் அவங்களுக்கு ஆர்டர் பண்ண பப்ஸ்க்காகவும் பானிபூரிக்காகவும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறமா கொஞ்சோண்டு பப்ஸ் மட்டும் கொஞ்சோண்டு பிச்சு டேஸ்ட்டுக்காக எடுத்து மட்டும் கொஞ்சோண்டு சாப்பிட்டேன். அப்போ உள்ள மனசு வந்து இதெல்லாம் சாப்பிடாம என்னடா வாழ்க்கை, இப்படிலாம் உடம்பு குறைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு மனசு கேட்கும். ஆனால் அதை நம்ம கேட்கக்கூடாது. கண்டிப்பாக நம்ம நினைக்கிற இடம் வரதட்டுமே இதை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும், அதுக்கப்புறமும் ஃபாலோ பண்ணணும். பட் மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி பிரேக் எடுத்துகிட்டு சாப்பிடலாம். நாங்கள் வந்து அப்படியே ராதாபுரம் பார்க்குக்கு வந்தாச்சு. இந்த ராதாபுரம் பார்க் வந்து செமையாக இருக்கும். அதாவது வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்குலாம் நிறைய எக்யூப்மெண்ட்ஸ்லாம் உள்ளே வச்சுருப்பாங்க. நாங்கள் வந்து தூரமாக இருக்கிறதுனால அடிக்கடி போகிறது கிடையாது. இதுக்கு முன்னாடியே ஒரு நாள் வந்தது, அதுக்கப்புறமா இப்போ தான் வந்தோம். அங்கே நிறைய பசங்க விளையாண்டுட்டு இருந்ததை பார்த்ததுமே சின்ன வயசு ஞாபகம் வந்துட்டு, சின்ன வயசுலலாம் எங்கள் வீடு பக்கத்தில் உள்ள கிரவுண்டில் நல்லா கடந்து விளையாடுவோம். அந்த டைம்லலாம் ஈக்கு குச்சி மாதிரி தான் இருப்போம். நிறைய சாப்பிடுவோம், ஆனால் ஈக்கு குச்சி மாதிரி தான் இருப்போம். ஆனால் அதுக்கப்புறம் ஏஜ் அட்டன் பண்ணதுலேருந்து வெளியே போகக்கூடாது வெளியே போகக்கூடாதுன்னு பொத்தி பொத்தி உள்ளே வச்சு எல்லாருமே போண்டா மாதிரி ஆகிட்டோம். அங்கே உள்ள பசங்களும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக விளையாடும்போது அக்ஷித் போனால் பார்த்துட்டே நின்னா அப்போ தம்பி வாரியான்னு கூப்பிட்டாங்க. அக்ஷித் போனதுமே சேர்த்துக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் விளையாடும்போது அவனுக்கும் நிறைய சான்ஸ் எல்லாம் கொடுத்து விளையாட வச்சாங்க.
எல்லாருமே ஆல்ரெடி வீட்டில் லஞ்ச் வந்து சாப்பிட்டுட்டே வந்துட்டோம். எங்கள் ஊர் சைட்லாம் உடம்பு கொஞ்சம் மந்தமாக இருக்குது, அந்த மாதிரி இருந்தாலே மிளகு குழம்பு சாப்பிட சொல்லுவாங்க, நிறைய வெள்ளைக்கூடெல்லாம் போட்டு. அப்புறம் வந்து நான் வந்து கொஞ்சம் முருங்கைக்கீரை நிறையா சேர்ப்பேன். சேர்த்து அந்த ஒரு ஸ்பெஷல் மிளகு ஒன்று உண்டு, அது போட்டு இன்றைக்கி வந்து முட்டை மீன் போட்டு தான் குழம்பு வச்சுருந்தேன். இது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த மசாலாவில் வந்து நிறையா மூலிகை பொருளாக சேர்ந்துருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. ஆனால் இதை வந்து நிறையா சாதம் வச்சு சாப்பிடக்கூடாது. ஸோ நான் வந்து கொஞ்சோண்டு சாப்பாடு வச்சு ஒரு ரெண்டு மூணு பீஸ் மீன் வச்சு அப்புறம் ஒரு முட்டையும் எடுத்துக்கிட்டு சாப்பிட்டேன். அப்போ நமக்கு பேலன்ஸ்டாக ப்ரோட்டீனும் கிடச்சிரும். நைட்டு வந்து நம்ம வெளியே சாப்பிட போகிறதுனால கொஞ்சம் கம்மியாகவும் சாப்பிடுவோம். பார்க்கில் உள்ள எக்யூப்மெண்ட்ஸில் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம வாக்கிங் போகிற மாதிரியேவும் இருந்தது, கொஞ்சம் ஈஸியாகவும் நல்லா இருந்தது. என் வீட்டுக்காரங்க ஒரேடியாக பண்ணிவிட்டு கை கால் வெளியில் விழுந்துராத அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது வேறு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. பட் கொஞ்ச நேரம் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரத்துக்கு மேலே பண்ணிகிட்டே இருந்தேன். பட் அந்தளவுக்கு வலிக்கெல்லாம் செய்யலை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி நடந்து நடந்து பழகுனதுனால நம்ம பாடி வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிட்டு. சைடில் பார்க்கும்போது ஒரு சிலர் நடந்துகிட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் மாடியில் மட்டும்தானே டெய்லி வாக்கிங் போகிறோம், ஸோ இன்றைக்கி வந்து இதை சுற்றி நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கை சுற்றி நடக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த வீடியோவோட ஷார்ட்ஸ் பார்த்துட்டு நிறைய பேர் இந்த பார்க் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ராதாபுரமில் வேலன் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அது பக்கத்தில் தான் இந்த பார்க் இருக்குது. இங்கே உள்ள ஒரு ஜிம் மாதிரியும் இருக்குது, ஆனால் அது பூட்டி கிடக்கு, ஏன்னு தெரியல, ரொம்ப நாளாக திறக்காத மாதிரி தெரிஞ்சுது. பட் நீங்கள் ராதாபுரம் பக்கத்தில் உள்ளவங்களாக இருந்தால் கண்டிப்பாக டெய்லி ஈவினிங் போகலாம். செமையாக போயிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு வரலாம். இந்த கிப் எக்ஸசைஸ் எல்லாமே இருக்குது. நாங்களும் எல்லாம் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். எங்கே கிளம்பியிருக்கோன்னா ஹோட்டலுக்கு கிளம்பியிருக்கோம். அங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற பீம் ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் நாங்கள் சாப்பிட போனோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுக்கு பிடிச்ச ஹோட்டலே அதுதான். Because நம்ம ஆசைப்படுற சாப்பாடும் இருக்கும், அதே மாதிரி ரேட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ நாங்கள் வந்து அங்கே தான் எப்போவுமே சாப்பிட போவோம். ஏறக்குறைய இந்த ஒன்னேகால் மாதமாக டயட் ஆரம்பித்ததுலேருந்து புரோட்டாவே சாப்பிடல. எனக்கு வந்து புரோட்டா சாப்பிட கொஞ்சம் ஆசையாக இருந்தது. ஸோ இன்றைக்கி ஒரு புரோட்டா மட்டும் வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னா ஒரு புரோட்டாவே பெருசாக இருந்தது. அதை வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் இதுக்காக வந்து நைட் அதுக்கப்புறம் வேறு எந்த சாப்பாடுமே எடுக்கலை. அது கூட ஒரு எக்கும் எடுத்துக்கிட்டோம். ஏன்னா வயிறு வந்து கொஞ்சம் ஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னா புரோட்டா ஒரு புரோட்டாலாம் சாப்பிட்டா கண்டிப்பாக வயிறு பசிக்கும். ஸோ ஒரு புரோட்டாவும் கொஞ்சம் எக்கும் சாப்பிட்டுக்கிட்டேன். அப்படியே வீட்டுக்கு வந்து நம்ம மிச்சம் உள்ள பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே தூங்க போயாச்சு. எல்லாரும் சொல்கிற மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.